மதியம் லஞ்சுக்கு குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணணும், அது சிம்பிளாக பண்ணணும், கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த ஸ்பைசி முட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் தொட்டுக்க வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அப்படியே சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அப்பளம் கூட தேவைப்படாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்பைசி முட்டையை ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளேயே பார்த்துடலாம்.
கடாய் வச்சுக்கோங்க, ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு அந்த பூண்டை வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன். அதுக்கு தேவையான மட்டும் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு 3 முட்டையில் லைட்டாக கொஞ்சம் இதுக்கு முட்டைக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்குன்னா கொத்தமல்லி இலையை 1 மினிட் மட்டும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை நல்லா சிம் பண்ணிக்கிட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டை இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும், நம்மளுக்கு இன்னும் பாதி தான் குக் ஆகிருக்கு. மறுபடியும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 1 மினிட் மட்டும் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் சாதத்தை போட்டு அப்படியே கூட கிளறி கூட நீங்கள் சாப்பிட்லாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். இல்லை தனியாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கலாம். பாய், thank you.